We will not be silenced!
No justice, no peace.
meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த பதிவில் கெஹலிய ரம்புக்வெல்லனுடைய வீட்டு பணிப்பெண் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. மற்றொரு விஷயம்தான், அமெரிக்காவில் வெடித்திருக்கும் கலவரம் பற்றிய விவரங்களை தரலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க அப்படின்னு ஒரு வினயமான ஒரு வேண்டுதலோட வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கெஹலிய ரம்புக்வெல்லைய துரத்துகின்ற சனியனும் கர்மமும் இப்போது வீட்டு பெண்ணை கூட விட்டு வைக்கல, அப்பன்மணியையும் துரத்த ஆரம்பிச்சிருக்குது. நேற்றைய தினம் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் விசாரணைக்காக வர சொல்லி பக்குவமாக பத்திரமாக கெஹலிய ரம்புக்வெல்லவனுடைய வீட்டு பணிப்பெண்ணை வந்து கைது செஞ்சு சிறைக்கு அனுப்பி வச்சாங்க. எதனால, இவ யாரு, இவக்கும் கெஹலிய ரம்புக்வெல்லைக்கும் என்னதான் சம்பந்தம் அப்படின்ற பல்வேறு விஷயங்களை தேடி பார்த்ததுல எம்பிலிப்பிட்டியை சேர்ந்தவ வீட்டுக்கு பணிப்பெண்ணாக அங்க போனவ கெஹலிய ரம்புக்வெல்ல சுகாதார அமைச்சராக இருந்த சமயத்துல வந்து 15 பேருக்கு வந்து நியமனங்கள் கொடுத்து வேலைக்கு யாரும் வந்ததும் இல்லை, நாட்டுக்காக எந்த சேவையும் அவங்க செஞ்சதில்லை. ஆனா மாதம் மாதம் சம்பளத்தோட கொடுப்பனவு, மற்ற மற்ற ஃபோன் பில், பயணம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமான பணத்தையும் வந்து இவங்களோட அக்கௌண்ட்ல போட்டு பயன்படுத்திய குற்றச்சாட்டுல கெஹலியும் அவருடைய மகனும் ஜெயிலில் இருந்து இப்பதான் வெளியில வந்தாங்க. அந்த சம்பளமாக பெற்ற தொகை 80 லட்சம் இல்லையா, அந்த பணத்தினுடைய வங்கி அட்டைகளை எல்லாமே இந்த பெண்மணி தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. இது கெஹலிய சொல்லாமலா இல்லை கெஹலியனுடைய அனுமதி இல்லாமலா நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை, அவங்களோட அனுமதியோட நடந்த ஒரு விஷயம். காரணம் என்னடா, கெஹலிய ரம்புக்வெல்ல ஜெயிலில் இருக்கிற நேரம் அவரை வந்து கோர்ட்ஸுக்கெல்லாம் வார போற நேரத்துல எல்லாம் ஜெயிலுக்கு போய்த்து பார்க்குற விவகாரமாக இருக்கலாம், மகளோட சேர்ந்து இவவும் தான் பயணிச்சிருக்கிறா. விசாரணை நடத்தின தெரிய வந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கார்டுகளில் இருந்து சினிமாக்கு போயிருக்கிறாங்க, ஷாப்பிங் பண்ணியிருக்கிறாங்க, மருந்து எடுத்திருக்கிறாங்க, அதே போல் வந்து கரண்ட் பில், தண்ணி பில் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அவங்க பண்ணியதாக விசாரணையில் தெரிய வந்திருக்குது. யார் வீட்டு பணம்? கெஹலிய ரம்புக்வெல்லைக்கு 2 வழக்குகள் இப்போது ஆரம்பிச்சிருக்குது. ஒன்று வந்து சுகாதார அமைச்சராக இருந்த நேரம் வந்து பல மில்லியன் ரூபாய்க்கு தரமில்லாத மருந்துகளை இறக்குமதி செஞ்சதில் டாக்டர்ஸ் உட்பட பல பேர் வந்து சிறையில் இருந்து பிணையில் வந்ததுக்கு பிற்பாடு அந்த அமைச்சில் வந்து நிறைய பேருக்கு தொழில் கொடுத்து சம்பளம் பெற்றதாக மீண்டும் ஒரு விசாரணை ஆரம்பித்து சிறைக்கு போனார் இல்லையா, அந்த ஒரு விஷயமும் ஓட ஆரம்பிச்சிருக்குது. அத்தோடு சேர்த்து இதையும் போட்டுடலாமே அப்படின்னு சொல்லித்தான் இப்போது இந்த விசாரணை துரிதப்படுத்தப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. எனவே இந்த அரசியல்வாதிகளோட யாரெல்லாம் உறவு வச்சாங்களோ அவங்க அனைவருக்கும் ஒரு சிக்கல் இது தோற்றுவிச்சிருக்கு என்பது தெரியுது.
எனவே இவர்களோடு உறவு வச்சவர்களுக்கு லாபத்தில் பங்கிருப்பது போல நட்டத்திலும் பங்கிருக்கத்தானே வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு கடந்து செல்வதை தவிர வேறொன்றும் இல்லை. எனவே இவர் சாட்சியாளராக மாறும் பட்சத்தில் நிச்சயமாக இது மிகப்பெரிய ஒரு சான்றாக அமைஞ்சு நிச்சயமாக இதற்கும் கெஹலிய ரம்புக்வெல்ல சிறைக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலை உருவாகும் என்பதுதான் மீசான் டிவியினுடைய பார்வையும் அந்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பும் பிரார்த்தனையுமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த விசாரணைகள் எப்படி முடிய போகிறது என்று. ஆரம்பத்தில் இருந்து ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் ஒரு கட்டத்தில் அவருக்கான பிரச்சனை என்ன அப்படி அமைஞ்சிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஈகல் என்ற பாதுகாப்பு சார்ந்த ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு வந்தார். இதுல இருக்கின்ற ஊழியர்களுக்கு ETF, EPF சொல்லி ஃபண்ட் கொடுக்க வேண்டும். அந்த ஃபண்ட் எதுவுமே இவர் கொடுக்கல. ஏன்னா இவர் கொடுக்க வந்தவர்களே புடுங்க வந்தவர் தானே. இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் அதனுடைய மொத்த தொகை வந்து கிட்டத்தட்ட 3 கோடி ஆகும் பொழுது இதை எப்படா கட்டாம ஒதுங்கி கொள்ளலாம் அப்படின்னு நினைச்சு உடனடியாக இதுக்கான பாதுகாப்பு யாரு, அரண் யாரு, அவங்களுக்கு ஆதரவு வழங்கினா இதெல்லாம் மூடிடலாமே என்ற கணக்கு போட்ட கெஹலிய ரம்புக்வெல்ல என்ன பண்ணினார்னா, மஹிந்த ராஜபக்சர்களுக்கு ஆதரவு தருவதாக அங்கு போய்த்து உட்கார்ந்தாரு. பிறகு என்ன, அமைச்சரவை மாற்றங்கள் வரும் பொழுது மிகப்பெரிய வலுவான அமைச்சுக்கள் எல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு பல்வேறு இடங்கள்ல வீடுகள் வாங்க ஆரம்பிச்சாரு. அரசு அனுசரணையோட வீடுகள் கொடுக்கப்பட்டது. வீடுகள் கொடுக்கப்பட்டது மட்டுமல்ல, அந்த வீட்டுக்குள்ளேயே ஜிம்மை வச்சு கொண்டாரு, வீட்டுக்குள்ள பெரும் சலூனை வச்சு கொண்டாரு. எந்த தேவைகளுக்கும் வெளியே போக தேவையில்லை. குடும்பத்தோட உட்கார்ந்து உண்ண ஆரம்பிச்சாங்க, குடிக்க ஆரம்பிச்சாங்க, பல்வேறு அட்டகாசங்களை பண்ண ஆரம்பிச்சாங்க. அரசுக்கு வேறையா செலவாக ஆரம்பிச்சது. அதுக்கு பிறகு வாகனங்கள் பெற ஆரம்பிச்சாங்க. அதுல மிக முக்கியமாக சொல்லப்படுற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனக்கு LTTனால உயிர் அச்சுறுத்தல் இருக்குன்னு சொன்னதுனால அன்றிருந்த மஹிந்த ராஜபக்சர்களுடைய அரசு அவருக்கு என்ன பண்ணிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தோட்டாக்கள் துளைக்க முடியாத நவீன ரக வாகனங்களும் அவருக்கு கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, ஆளுக்கு ஒரு வாகனம் அப்படின்னு சொல்லி அரசிடமிருந்து வாகனங்களை பெற்று ஓடுகின்றவர்களாக பயணிக்கின்றவர்களாக மாறினாங்க. இவருடைய சொந்த வீடுகள் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் அரசு தொழிலாளர்கள் அங்கு பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுது. இதுக்கெல்லாம் மேல வேடிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெஹலிய ரம்புக்வெல்லருடைய மனைவி என்ன பண்ணிருக்கிறாண்டா, ஜெய கெஹலிய என்று சொல்லி அரசியல் செய்கின்ற ஒரு அமைப்பை உருவாக்கினாங்க. இவ என்ன பண்ணிருக்கிறாண்டா, இதனுடைய செயற்பாடுகளை முன்னே நாள் பிரதேச சபையினுடைய தவிசாளர் அவனுடைய கட்சியை சார்ந்த ஒருத்தருக்கு ஒப்படைச்சிருந்தாரு. மாதாந்தம் அவருக்கு மட்டும் 40,000 ரூபாய் சம்பளம் கொடுத்திருக்கிறாங்க. எங்கிருந்து பார்த்தா அரச பணத்திலிருந்து. எதையுமே விட்டு வச்சதில்லை. ஜிம்முக்கு போகணும் ஏசியில, புள்ள பிக்கணும் ஏசியில. இந்த அரசியல் செயற்பாட்டுக்காக ரூபவாஹினி கோஆபரேஷன்ல இருந்து ஒரு 5 பேரை பணிக்கு அமர்த்தியதாக சொல்லப்படுது. கண்டில் இருக்கிற அவர வீட்டுக்கும் மெனிக்கினையில் இருக்கிற அவரோட கட்சியோட அலுவலகத்துக்கும் இவர் அப்போது இருந்த எந்தெந்த அமைச்சுக்கள் திணைக்களங்கள் இருக்குமோ அதிலிருந்து கிட்டத்தட்ட 20 பேரை அங்க பணிக்கு அமர்த்தி அரசு பணத்திலிருந்து சம்பளம் கொடுத்ததாக சொல்லப்படுது. அனைத்தையும் அரசிலிருந்து ஓசியாக எடுக்க பழகி கொண்டவர். அனைத்தும் ஓசி வேணுமாக இருந்தால் அதுக்கு பொருத்தமான சிறைச்சாலை, அங்கு அனைத்துமே ஃப்ரீயாக கிடைக்கும். மருந்தாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம், கரண்ட் பில் இல்லை, தண்ணி பில் இல்லை, எதுவுமே இல்லை. அங்கே அச்சு பண்ணப்பட்டவங்களுக்கு தொழிலும் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இதுதான் அவங்களுக்கு பொருத்தமான இடம். பொறுத்திருந்து பார்க்கலாம். இவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுத்து இவர்கள் பெற்ற அனைத்து சொத்துக்களையும் அரசுடைமையாக ஆக்க வேண்டும் என்பது மீசான் டிவியினுடைய பிரார்த்தனையும் மக்களுடைய ஆசையும் அவாவும் என்பதோடு மற்றொரு விஷயம்தான், அமெரிக்கால தற்போது வெடித்திருக்கின்ற மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களும் கலவரங்களும் இப்போது அமெரிக்காவை பற்றி எரிகின்ற மாதிரி கட்டுக்கடங்காத ஒரு சூழ்நிலை உருவாகி இருப்பதை பார்க்க முடியுது. இந்த கதை எப்படி தொடங்கிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணினார்னா, அவருடைய தேர்தல் பிரச்சாரங்களில் முறையற்று சட்டவிரோதமாக குடியேறியவர்களை மீண்டும் நாட்டுக்கு நாடு கடத்துவதாக சொல்லியிருந்தார். அந்த ஒரு விஷயத்தை செய்வதற்கு ஆரம்பிக்கின்ற இந்த சூழல்ல வந்து குறிப்பாக இந்த அகதிகளாக வந்தவர்கள் வந்து ஆர்ப்பாட்டத்தில் இறங்கியிருக்கிறாங்க. அந்த ஆர்ப்பாட்டம் இப்போது வன்முறையாக வெடித்து இப்போது மிகப்பெரிய ஒரு கலவர பூமியாக அமெரிக்கா மாறி இருக்கிறது. அமெரிக்காவினுடைய வரலாறு எடுத்து பார்க்கின்ற பொழுது கடந்த 60 ஆண்டுகளுக்குள்ள இப்படியான ஒரு கலவரத்தை அமெரிக்கா பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய அரசியல் கொள்கைகளை எதிர்த்து கடந்த ஏப்ரல் மாதம் 50-50-1 என்ற கருப்பொருளை 50 மாநிலங்களில் 50 ஆர்ப்பாட்டங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாளில் முடிப்பதாக அந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு வச்சாங்க. அதன் தொடரில் தான் இப்போது இந்த ஒரு விஷயம் வெடிக்க ஆரம்பிச்சிருக்குது. முறையில்லாமல் யாரெல்லாம் நாட்டுக்குள் வந்தாங்களோ அவங்க உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறணும், அது பொருளாதாரத்துக்கு ஆபத்தாக இருக்கிறது என்பதுதான் டொனால்ட் ட்ரம்புடைய சித்தாந்தமாக இருக்கிறது. என்னதான் இருந்தாலும் கலிபோர்னியாவில் லாஸ் ஏஞ்சலூஸ் என்று சொல்லப்படுகின்ற மிக முக்கியமான நகரத்தில் வந்து 50 வீதமானவர்கள் வந்து வந்தர் குடிகளாக அல்லது வேறு நாடுகளிலிருந்து அகதிகளாக வந்தவர்கள் தான் அந்த நாட்டை அழகுபடுத்துவதாக சொல்லப்படுகிறது. என்னதான் இருந்தாலும் நம்முடைய அரசுக்கு இது மிகப்பெரிய ஒரு தலைவலியாக பார்க்கப்படுகிறது. ஆர்ப்பாட்டக்காரர்களை அடக்குவதற்கும் வன்முறையாளர்களை கைது செய்வதற்கும் பாரிய அளவில் இராணுவங்களை அவர் குவிச்சிருக்கிறாரு. அவங்களுக்கு சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து மாஸ்க் போட்டு யாரெல்லாம் ஆர்ப்பாட்டத்தில் இருக்கிறாங்களோ வன்முறையில் இருக்கிறாங்களோ அனைவரையும் கைது செஞ்சு சிறையில் போடுங்க அப்படின்னு ஒரு ஆர்டரை பண்ணியிருக்கிறது மட்டுமல்ல, இந்த ஆர்ப்பாட்டத்தை அடக்காமல் இருந்த ஆளுநர்கள் உடனடியாக பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி ஒரு விடயத்தையும் அவர் கோரிக்கையாக முன் வச்சிருந்தார். பார்க்கலாம் இந்த ஒரு விஷயத்தில் அமெரிக்கா எந்த இடத்துல போய் நிற்க போகுது. அரசியல் விமர்சகர்கள் சொல்லுகிற விஷயம் தான் வந்து இது ஒரு உள்ளூர் யுத்தமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்றும் சொல்லுகின்ற அளவுக்கு மிக பயங்கரமாக வாகனங்கள் எரிக்கப்பட்டு அரச நிறுவனங்கள் உடைக்கப்பட்டு மிகப்பெரிய ஒரு கலவரமாக இது மாறி இருப்பதை பார்க்க முடியுது. மிகப்பெரிய ஒரு தலைவலி ட்ரம்முக்கு இப்போது ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் அரசியல் விற்பனர்கள் சொல்லுகின்ற கருத்தாக பார்க்கப்படுகிறது. எனவே அமெரிக்காவில் இவர் இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்ததில் இருந்து தீக்காட்டை பார்த்தாச்சு, சூறாவளியை பார்த்தாச்சு, வெள்ளத்தை பார்த்தாச்சு, பனிமலையை பார்த்தாச்சு, இயற்கைண்டு என்னெல்லாம் இருக்குதோ அதனோட பங்குக்கு அதனுடைய சீற்றங்களை அமெரிக்கா மீது காட்டியதை பார்க்க முடிந்தது. பல்லாயிரம் பில்லியன் டாலர்ஸ் நட்டத்தை உண்டு பண்ணியதையும் பார்க்க முடிந்தது. இவை அனைத்தும் நமக்கு சொல்லுகின்ற செய்திகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலஸ்தீன மக்களுடைய சாபமும் அவர்களுடைய பிரார்த்தனைகளும் தான் இவர்களுக்கு எதிராக இப்போது திரும்பி இருக்கிறது என்பது மீசான் டிவியினுடைய பார்வை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போது பலஸ்தீன மக்கள் ஆயுதங்களால் கொண்டொழிச்சது மட்டுமல்லாம உணவு பற்றாக்குறையை ஏற்படுத்தி முற்றுகையிட்டு அந்த மக்களை பசியோடு இறக்கச் செய்கின்ற ஒரு சூழ்நிலையும் உருவாகி இருக்கிறது. ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 தினங்களுக்கு முன்னால உணவுக்காக லைன்ல நின்ற அப்பாவி மக்கள் மீது, குழந்தைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினதுல கிட்டத்தட்ட 58 பேர் அப்பாவித்தனமா பசியோடு இறந்த ஒரு சூழ்நிலையை பார்க்க முடிந்தது. கடந்த காலங்களில் ஐநா சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து 14,000க்கும் அதிகமான குழந்தைகள், பால் குடிக்கின்ற குழந்தைகள் உணவு பஞ்சத்தால் இறக்கின்ற சூழல் உருவாகிறது என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தது. இப்படியான பல்வேறு விஷயங்களை பார்க்க முடிந்தது. இவை அனைத்துக்கு பின்புலமாக இருந்தது அமெரிக்கா என்பது நமக்கு தெரிகிறது. எனவே அமெரிக்கர்கள் மட்டும் சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு அங்கங்கே யுத்தங்களை உருவாக்கி அவர்களுக்கு ஃபண்ட் பண்ணி ஆயுதங்களை கொடுத்து இப்படியான விஷயங்களை செய்கிறதுக்கு இது மிக முக்கியமான ஒரு பாடமாக இருக்கும். அவர்களுடைய மண்டையை இப்போது குடைய ஆரம்பிச்சிருக்கிறது என்பதுதான் மீசான் டிவியினுடைய பார்வை. பல நாடுகளில் வந்து இவங்க தான் ஃபண்ட் பண்ணி அரசை குழப்புவாங்க, ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு வலு சேர்ப்பாங்க, எப்படியாவது ஆட்சி மாற்றத்தை உண்டு பண்ணுவாங்க. பங்களாதேஷில் கடந்த காலங்களில் அந்த வேலையை பண்ணினாங்க. இப்போது சொந்த பணத்தில் சூனியம் வச்ச மாதிரி அவங்களுக்குள்ளே அவைகள் வெடிக்க ஆரம்பிச்சிருக்குது. இதுதான் இறைவனோட தண்டனையோ என்று சொல்லும் அளவுக்கு இவர்களுக்கான சிக்கல்களையும் அந்த விஷயம் தோற்றுவிச்சிருக்கிறது. அமைதி நிலவ வேண்டும், அதே போன்று அவர்களும் அமைதியாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். அண்டை நாடுகளோடு சண்டைக்கு நிற்பதும் வம்புக்கு இழுப்பதும் பல்வேறு சூழ்ச்சிகளை பண்ணி ஆட்சிகளை கவிழ்க்கின்ற அமெரிக்காவிற்கு உள்ளூரிலிருந்தே உள்நாட்டிலிருந்தே தனது நாட்டுக்கு வந்த பிரஜைகளாலே இப்படியான ஒரு விஷயம் நடந்தேறி இருப்பது என்பது மிகவும் உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.